நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். நம்மளும் நிறைய பேரை பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான். நெகட்டிவ் பிலீஃப்ஸ் இது இருக்கவங்க இருக்காங்களா இல்லையா? அது எதில் வேணால் இருக்கலாம். அவங்களை பற்றியே ஒரு சுய சந்தேகம், ஜெயிப்போமா தோப்போமா, அப்புறம் பணம் சம்பாதிப்போமா மாட்டோமா, ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் இல்லை. பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், காலைல எந்திரிக்கிறது கஷ்டம், இந்த வேலை செய்கிறது கஷ்டம், இப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் மனசு நினைக்கிதுன்னா அது கஷ்டம்தான். ஈஸின்னு எப்போ ஒரு விஷயத்தை நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமோ எல்லாமே ஈஸி தான். பணம் சம்பாதிக்கிறது ஈஸியாக கஷ்டமா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், ஒரு வாட்டர் can இருக்குது, அம்மா கூப்பிட்டு அதை எடுத்து வைக்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு மொபைல் பார்த்துட்ருக்கோம், இல்லை ஒரு மேட்ச் பார்க்குறோம், ஏதாவது பிஸியாக இருக்கும்னு வச்சுக்கிங்க. வேண்டாம் விருப்பம் அந்த வாட்டர் can எடுத்து வைக்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? அந்த கேன் தூக்கவே முடியல, ஒரு வெயிட்டேஜாக இருக்குது. ஆனால் இதுவே அவங்க கேட்டானது ஒன்ட்டமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தூக்கி வச்சுட்டு எங்கே வைக்கணும் அப்படி கேட்கும்போது அது ஒரு ஈஸியான ப்ராசஸாக மாறிடுது. காரணம் என்ன? ஒரு காரியத்தை பிடிச்சி செய்கிறதுக்கும் கடமைக்கு செய்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான். அதே மாதிரி தான் பிஸ்னஸும் பணமும். இப்போ நடக்கிறது பிடிக்குதா, வாக்கிங் பிடிக்குதா? இப்போ ட்ரெக்கிங் போகிறோம். இப்போ நான் ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் இதை நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ட்ரெக்கிங் வந்திருக்கேன். ஆஃபீஸில் 4 மாடி ஆஃபீஸு, லிஃப்ட்டு நின்றுது, ஒர்க் ஆகலை. 2 மாடி ஏறும்போதே வெறுப்பாக இருக்குது. லிஃப்ட் ஆப்ரேட்டர்கிட்ட பேசணுமா, அந்த கம்பெனிக்கு ஃபோன் போட்டிங்களான்னு நம்ம டென்ஷனாக வரும். ஆனால் இப்போ இங்கே இருக்கிற மலை, நான் இருக்கிற மலை 40 மாடியை விட பெருசு. பட் ஏறும்போது ஒரு சலிப்பாவோ களைப்பாவோ இல்லை. அங்கே 2 மாடி ஏறும்போதே கடுப்பாக இருக்குது. ஆனால் இங்கே 40 மாடிக்கு மேலே வந்த மாதிரி இவ்வளோ பெரிய மலையில் ஏறி அங்கேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். காரணம் என்ன? பிடிச்சிருக்கு. சுற்றிலும் பனியாக இருக்குது, ஆனால் உள்ளே வேர்வையாக இருக்குது, ஏறவே முடியல. பட் ஒரு உற்சாகம், ஏறிடணும், வந்துடணும், மேலே நின்றுடணும்னு சொல்லிட்டு. இது கொடுக்குற சந்தோஷம் என்ன? அந்த குளிரும் மேகங்களும் மேலே இருக்கிறத பார்க்கும்போது ஏறி வந்துட்டு நம்பவே முடியல, நான் தானா அப்படின்னு தோணுது. அதே தான் நண்பர்களே பிஸ்னஸும். உங்களுக்கு எது பிடிக்குதோ எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் பண்ணிடுவீங்க. எது உங்களுக்கு பிடிக்கலையோ எவ்வளோ ஈஸியாக இருந்தாலும் தோற்றுருவீங்க. இதில் முதல்ல புரிஞ்சிங்க, சிம்பிள் லாஜிக். அதனால் எதையுமே பிடிச்சி பண்ணுங்கள். நிறைய பேரை பார்க்குறேன், சில பேர் சொல்லுவாங்கள்ல, பணம் வந்து மரத்துலையா காய்க்குது அப்படின்னு. பணம் மரத்தில் காய்க்கல, இந்த மாதிரி அப்புறம் விரலுக்கு ஏற்ற வீக்கம், இந்த மாதிரி பயங்கரமான பழமொழிலாம் சொல்லி முதல்ல இதெல்லாம் தூக்கி எறியும் நண்பர்களே. உங்களுடைய பிரெயின் பவர் பற்றி உங்களுக்கே தெரியாது. அதை தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவீங்க, அவ்வளோதான். பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, பணம் சம்பாதிக்கிறது ஈஸி. எப்போ இந்த மாதிரி உங்களுக்கு மனநிலை வருதோ, மனநிலை மாறுதோ, பணம் உங்களை நோக்கி வரும். எத்தனை தடைகள் இருந்தாலும் தாண்டி இருந்த பணம் உங்களை நோக்கி வரும்.